வணக்கம், முனைவர் சண்முகவேல். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக கோவை வந்திருந்த அருமை இந்த தேசத்தினுடைய காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அண்ணன் அவர்கள் தமிழகம் வந்தபோது தமிழகத்தில் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் முதல்வர் தளபதியாரை என் மதிப்புக்குரிய அண்ணன் என்று கூற, தளபதியாரோ என் மதிப்புக்குரிய தம்பி என்று கூற, இருவரும் பாசமல புழிந்த ஒரு தருணம் இத்தேசத்தில் மிகவும் தமிழகத்துக்கும் காங்கிரசுக்கும் உள்ள ஒரு முரண்பாடை தகர்த்து எறிந்திருக்கிறது ராகுல் அண்ணனால். அதேபோல் இன்று நாளைய பிரதமர் அண்ணன் ராகுல் காந்தியுடன் எனது அண்ணன் ஜெய்சீலன், நமது காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணன் ஆகிய எனது அண்ணன்மார்கள் நாளைய பிரதமரோடு கைகோர்த்திருப்பது, பிரதமரோடு கடைகளுக்கு செல்வது என்பது இந்த நிலை வளருவேன் என்று எண்ணிய நிலை, நாங்கள் எல்லாம் விழுந்து விடுவோம் என்று எண்ணினாயோ? இல்லை, நாங்கள் மீண்டும் மீண்டும் வளருவோம் என்பதை இதன் மூலம் காமிக்கிறோம். ஆகவே இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் எனது அருமை அண்ணன் ஜெய்சீலன் அண்ணன் அவர்களுக்கும் என் பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் இத்தேசத்திற்கும் இந்த மண்ணிற்கும் சமூக நீதியோடு சனாதன ஒழிப்போடு சமத்துவத்தை நிலைநாட்டுவது, இன்று மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு நிலைநாட்டுவீர்கள் என்று அண்ணன் செல்வ பெருந்தகைகளும் அவர்களுக்கும் எனது அண்ணன் ஜெய்சீலன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துகளையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
You are allowed at least.
Hello. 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 So what sweets are we getting?
So who are you getting sweets for?
My brother Stalin.
இது ஆமா, இதை எடுத்து இந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அது.
Thank you. Yeah. Thank you.